Tirupathur அருகே 15 வயது சிறுமியை காதல் திருமணம் செய்த இளைஞர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் கிராமிய போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். தென்காசி, மதுரை, திருவாரூர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதியில் பெய்த கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவின் கொடியேற்றம் திங்கட்கிழமை தொடங்குகிறது. பரணி தீபத்தை வரவேற்கும் வகையில் அண்ணாமலையார் கோயிலில் 2000 பரதநாட்டிய கலைஞர்கள் ஒன்றாக நடனமாடி கின்னஸ் சாதனை நிகழ்வை நடத்தினர். சொந்த ஊருக்கு சென்ற வட மாநிலத்தவர்கள் மீண்டும் பணிக்கு திரும்பியதால் திருப்பூர் ரயில் நிலையத்தில் கூட்டம் அலை மோதியது. பீகார் தேர்தல் மற்றும் தீபாவளி பண்டிகைக்காக திருப்பூரில் பணியாற்றும் வட மாநில தொழிலாளர்கள் தங்களின் சொந்த ஊருக்கு சென்றிருந்தனர். இந்த நிலையில் விடுமுறை முடிந்து மீண்டும் திருப்பூருக்கு நூற்றுக்கணக்கான வட மாநிலத்தவர்கள் திரும்பினர். இதனால் ரயில் நிலையத்தில் கூட்டம் அலை மோதியது. மதுரை பாமாநகர் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை சந்தை அமைக்க அனுமதிக்காத மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்து பெண் வியாபாரிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வியாபாரிகள் அனைவரும் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே புதுமண தம்பதி கொட்டும் மழையில் தென்னங்கன்றுகளை நட்டு பசுமை புரட்சி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மற்றொரு புதுமண தம்பதியினர் கேரள செண்டை மேளம் வாசித்து மகிழ்ந்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை அடுத்த முல்லை நகர் குடியிருப்பு பகுதியில் குரங்குகள் தொல்லையால் குடியிருப்பு வாசிகள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். குழந்தைகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் குரங்குகளை பிடித்து வனப்பகுதிக்குள் விட கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.